Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி வில்லோடு காக்கையே போன்று. இதுக்கான பொருள் பசப்பு வார்த்தைகள். தீப்பால் வினையினை தீரவும் அஞ்சாராய் காப்பாரே போன்றுரைத்த பொய்க்கூறலை ஏய்ப்பார் முன் சொல்லோடொருப்பட்டார் சோர்வின்றி மாறுபவே வில்லோடு காக்கையே போன்று. இதுக்கான பொருளை பார்ப்போம். தீய செயல்களை வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட பயப்படாதவங்களா இருப்பாங்கள்ல, அவங்க வந்து நம்மளை ரொம்ப பாதுகாத்து பேசுகிற மாதிரி பொய் சொன்னாலும் இல்லை நம்மளை பற்றி ஏதாவது கோல் பேச்சு பேசினாலும் அவங்க முன்னாடியே அவங்க சொல்கிற சொல்லோடு நாங்கள் வந்து எனக்கு வந்து அது ஒத்து போகாது அப்படின்றத டேரெக்டாக சொல்லிடணும். சொல்லி விலகிறது தான் அறிவுடையவருக்கான இயல்பு. இது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு காவலன் கையில் இருக்கக்கூடிய வில்லை பார்த்து காக்கை ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் பறந்துடுமா. இதை தான் வில்லோடு காக்கையே போன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பசப்பு வார்த்தைகளை பார்த்து நம்ம செவி சாய்க்காமல் உடனே அவங்க தொடர்பை கைவிடணுன்றது பொருள். இது வரைக்கும் பார்த்த பழமொழி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. வேர்வாய் கவட்டை நெறி இரண்டுலகும் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன்வழி தீராத அயல்வழி தீர்த்து விடல். இது தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைக்கீழா காதிவிடல் கீழ் மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெள்ளம் தரும். வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. பொருள் பேணாதவன். விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.